ராசி மண்டலத்திலே ஏழாவது ராசியாக இருக்கக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்கள் நேர்மைக்கு பேர் போனவர்கள். யார் தவறு செய்தாலும் அதை தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் உண்டு. நீதியை நிலைநாட்ட பிரியப்படுவார்கள். பெரும்பாலானோர் நல்ல கௌரவமான கோயில் அறப்பணிகளில் தலைவர்களாகவும் நீதிபதிகளாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை கொண்ட ராசிதான் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் ஆடம்பரத்தோடு செய்யக்கூடிய சுபாவம் படைத்தவர். இந்த சுக்கிர பகவானுக்கு நண்பரான சனி பகவான் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் 5இல் சஞ்சாரித்தாலும் 29 மார்ச்சுக்கு பிறகு 6ஆம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்ய இருப்பது உன்னதமான அமைப்பாகும். முதல் மூன்று மாதங்கள் சற்றே தொய்வு, அதன் பிறகு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். சுற்றுலா செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. தீர்த்த யாத்திரைகள் செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சமுதாயத்திலே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து பொருளாதாரம் சற்று மேல் நோக்கியே காணப்படும். வாங்கிய கடன்களை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையில் நிலவுவதால் உங்கள் பொருளுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய விலைதான் உச்ச விலையாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் காலத்தில் இருந்து வந்த சரிவுகள் சரி செய்யப்படும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் வரும். அதாவது பேங்க் லோன் எல்லாம் ரொம்ப நாள் எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இப்போது ரொம்ப திறமையாக சட்டுன்னு வந்துடும். நீண்ட நாள் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும், பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும், ஏற்கனவே ஏற்பட்ட அவச்சொற்களை எல்லாம் நீக்கி பணியில் சிறப்பான ஒரு நிலையும் ஏற்படும். சட்ட சிக்கல்களை எல்லாம் நிவர்த்தியாகி சொத்து ரீதியாக இருந்து வந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். குருவினுடைய நிலையானது 4.5 மாத காலங்கள் 8ஆம் வீட்டில் இருந்தாலும் அதன் பிறகு வரும் மாற்றத்தினால் எல்லாம் ஏற்றமாகவே இருக்கும். முதல் 4.5 மாதங்கள் எச்சரிக்கையோடு இருந்தால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு போதுமானது. அதன் பிறகு நல்ல மாற்றத்தையும் குரு பகவானும் சனி பகவானும் ஒருங்கே இணைந்து சிறப்பாக மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளையும் பிள்ளைகள் வழிகளில் ஏற்றமும் எல்லாம் நல்ல செய்தியாகவே கிடைக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். பெரியோரிடத்தே ஆசீர்வாதங்கள் கிட்டும். பூர்வீக சொத்துக்கள் தானே தேடி வரும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகள் செய்வீர்கள். பொதுவாகவே மே மாதத்துக்கு 18ஆம் தேதி 5இல் ராகும் 11இல் கேதும் சஞ்சாரம் செய்ய இருப்பது உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல விஷயங்களை வந்து சேரும். உங்கள் நல்ல பண்புகளை புரிந்து கொண்டு கடந்த காலத்தில் பிரிந்தவர்களும் உங்களை நாடி வருவர். எல்லாம் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை ஜூன் மாதத்தின் தொடக்கத்தில் தாராளமாக செய்யலாம். போட்டி பொறாமைகள் அனைத்தும் அற்றுப்போகும். நல்ல வேலையாட்கள் பணிக்கு கிடைப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு புகழ் உயரும். சமுதாயத்தில் நல்லதொரு இடத்தினை பிடிக்க முடியும். மாண்புமிகு பதவிகள் தேடி வரும். கட்சியில் மதிப்பு கூடும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அபிவிருத்தியாகும். கால்நடையால் நல்ல எதிர்பார்த்த பலன்கள் இருக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சுறுசுறுப்பாகவும் சிறப்பாகவும் இருக்கும். மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற்று அவர்கள் விரும்பிய கல்லூரி பள்ளிகளில் சேர முடியும். கல்வியை முடித்தோருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் செல்லக்கூடிய அனுகூலம் கிட்டும். பொதுவாகவே இவர்கள் வேழங்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி கடலை மாலை சாற்றுவது சிறப்பாக. அப்படி இல்லை என்றால் தேன் போன்ற பால், தேன் போன்ற அபிஷேக பொருட்களை குரு தட்சிணாமூர்த்திக்கு தருவது நலம்பய. ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்தால் மேலும் சிறப்பாக இருக்கும். ஆடையாகவோ அல்லது உணவுப் பொருட்களாகவோ அவர்களுக்கு தேவையானதை செய்யும் பொழுது கடவுள் மிகவும் பிரீத்தி அடைந்து இவர்களுக்கு மேலும் மேலும் சிறப்புகளை தருவார். பொதுவாகவே 2025ஆம் ஆண்டு இவர்களுக்கு ஏற்றமான ஆண்டாகவே இருக்கும். 100க்கு 70 மதிப்பெண்களை வாங்கக்கூடிய ராசி அன்பர்களாக துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வில் இனிதே நடக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஜெய் விஜய் பவ.